எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், அனைத்தையும் ஆளும் மாவேந்தரவரே. ஆரவார ஒலியிடையே பவனி செல்கின்றார் கடவுள். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், பாடுங்கள், நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். ஏனெனில் கடவுளே அனைத்துலகின் வேந்தர், அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள். கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார், அவர்தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான madhatv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிமை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திருப்பாடல் நற்செய்தி பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 47. இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக இன்று நாம் வாசிக்க கேட்பது, எக்காளம் முழங்கிட உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலிலே ஒரு வாசகம் நமக்கு வருகின்றது. கடவுள் அஞ்சுதற்கு உரியவர். கடவுள் என்பவர் நம்மை பாதுகாப்பவர், பராமரிப்பவர், மன்னிப்பவர் என்றெல்லாம் தான் நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம், அல்லது மற்றவர் சொல்ல அல்லது விவிலியத்திலே நாம் படிக்க நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இங்கே சொல்லப்படுகிறது ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர். இந்த வார்த்தையினுடைய இந்த கணாகணம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சற்று இன்னும் நாம் இந்த விவிலிய வார்த்தையை ஆழத்திலே சென்று புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சி எடுப்போம். அன்புக்குரியவர்களே, பொதுவாக நம்முடைய மனித வாழ்க்கையிலே அச்சம் ஏற்படுகிறது, பயம் ஏற்படுகிறது. ஏன் இந்த அச்சம், ஏன் இந்த பயம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது திருவிவிலியம் பல காரணங்களை இங்கே முன்வைக்கின்றது. முதலாவதாக நாம் அச்சப்படுகிறோம். எதனால்? விசுவாச குறைபாடு ஏற்படுகிற பொழுது நாம் அச்சப்படுகின்றோம். என்னுடைய வாழ்க்கையிலே விசுவாசம் எனக்கு உறுதி ஊட்டுவதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த விசுவாசத்தை ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே நிலையிலே நான் அதை இழக்கின்ற பொழுது எனக்கு அச்சம் தோன்றுகிறது, பயம் தோன்றுகிறது. உதாரணம், அப்போஸ்தலர்கள் படகிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று புயல் காற்று ஏற்படுகிறது. அப்பொழுது படகானது தத்தளிக்கின்றது. ஆகவே அவர்கள் அச்சப்படுகிறார்கள். ஆண்டவர் உடன் இருக்கிறார் என்பதை மறந்தவர்களாக, விசுவாசத்தை இழந்தவர்களாக இருக்கின்ற பொழுது அந்த சூழ்நிலை அவர்களுக்கு அச்சத்தை, பயத்தை ஏற்படுகிறது. இரண்டாவதாக பார்க்கிற பொழுது, கடுமையான சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது அல்லது சந்திக்கிற பொழுது நமக்கு இந்த அச்சம் தொற்றிக் கொள்ளுகின்றது. பேதுரு அந்த கடலிலே இருக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு நடந்து வருகிறார். ஆண்டவரிடத்தில் கேட்கிற, ஆண்டவரே, இதோ நானும் உம்மிடத்தில் நடந்து வர எனக்கு கட்டளையிடும், உதவி செய்யும் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவரும் சொல்லுகிறார், நடந்து வா என்று சொல்லுகிற பொழுது அந்த கடலின் மீது நடக்கிறார். அப்பொழுது எங்கே நான் வீழ்ந்து விடுவேனோ, மூழ்கி விடுவோனோ என்று நினைக்கின்ற பொழுது அப்பொழுது ஆண்டவர் அவருடைய கரத்தை பற்றி இழுக்கின்றார். ஏன் ஐயம் கொண்டாய், ஏன் அச்சம் கொண்டாய் என்பதைப் போல அந்த இடத்திலே அந்த பேதுருவுக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். ஆக நம்முடைய வாழ்க்கையிலேயும் இதை போன்ற கடுமையான சூழ்நிலைகளை சந்திக்கிற பொழுது கடவுள் இருக்கிறாரா என்றெல்லாம் சொல்லி நாம் நம்மையே கேள்வி கேட்டு அச்சத்திற்கு பயத்திற்கு நம்மையே நாம் உள்ளாக்கி கொள்ளுகிறோம். மூன்றாவதாக பார்க்கிற பொழுது கடவுள் என்னை அன்பு செய்கிறார் என்பதை உணர மறுக்கிற பொழுது, கடவுள் எதற்காக இந்த உலகிற்கு வந்தார் என்று சொன்னால் கடவுளுடைய வானக தந்தையினுடைய அன்பை நமக்கு சொல்லுவதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார். பல வேளைகளில் இந்த உண்மையை நாம் உணர மறுக்கிற பொழுது நமக்கு அச்சம் ஏற்படுகிறது. என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என்னை வழிநடத்த யாரும் இல்லை, என்னுடைய தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ள யாரும் இல்லை என்பதை உணர்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அச்சம் தோன்றுகிறது, பயம் வருகின்றது. நான்காவதாக கடவுளுடைய வார்த்தையை கடைபிடிக்காத பொழுது, கடவுள் எனக்கு ஒரு வார்த்தையை கட்டளையை கொடுத்திருக்கிறார், அவருடைய வார்த்தைகளை வாழ்வளிக்கக்கூடிய வார்த்தைகளை இந்த விவிலியத்திலே கொடுத்திருக்கிறார், அதை படிக்கின்ற நான் அதை என்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்காத பொழுது ஒரு குற்ற உணர்வு ஏற்படுகிறது. அந்த குற்ற உணர்வின் நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு பயம் தோன்றுகிறது. ஐயோ, கடவுளுக்கு எதிராக நான் பாவம் செய்துவிட்டேன் என்கிற அந்த ஒரு அச்ச உணர்வு நமக்கு இயல்பாக வருகின்றது. கடைசியாக என்னுடைய பாவத்திற்காக நான் மனம் வருந்தாத பொழுது, அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் பல வேளைகளில் இதைத்தான் நினைக்கிறார்கள். நான் என்ன அப்படி பெரிய பாவம் செய்துவிட்டேன் என்று தங்கள் செய்கின்ற அந்த பாவங்களை நியாயப்படுத்தி கொள்ளுகின்றார்கள். ஆனால் பல சமயங்களில் இந்த நியாயப்படுத்தி கொள்ளுகின்ற இந்த ஒரு நிலை நமக்கு அச்சத்தை கொடுக்கிறது, குற்ற உணர்வை கொடுக்கின்றது. ஆக இதெல்லாம் நமக்கு பயத்தை அச்சத்தை கொடுக்கிறது என்று சொன்னால், இதை எல்லாவற்றையும் போக்குகிற சக்தி எதற்கு உண்டு என்று சொன்னால் கடவுளுடைய வார்த்தைக்கு உண்டு. எனவேதான் அந்த கடவுளுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை கொடுத்தவர் கடவுள், அவரே நம்முடைய அரசர், வேந்தர். அந்த வேந்தனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதைத்தான் இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்லுகின்றது. ஆண்டவர் உயரே செல்லுவதைப் போல அந்த வேந்தனாகிய அரசராகிய கடவுளுடைய வார்த்தைகளை நான் என்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கின்ற பொழுது நாமும் உயரே செல்வோம், நாமும் வேந்தர்களாக அரசர்களாக நம்முடைய வாழ்க்கையிலே உயரும் என்பதை இந்த திருப்பாடல் வரிகள் நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, கடவுளிடத்திலே நாம் வேண்டுவோம். நாம் கொண்டிருக்கிற பயம் அச்சம் நம்மில் நீங்கி கடவுள் கொடுத்திருக்கிற கட்டளைகளின்படி நாம் வழி நடந்து அந்த அரசரைப் போல அந்த வேந்தனைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் உயர தேவையான அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
மன்றாடுவோம். எங்கள் அன்பான வானகத் தந்தை இறைவா, இதோ இந்த வேளையிலே ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இதோ எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்கிற தவறின் நிமித்தம், உமக்கு எதிராக நாங்கள் புரிகின்ற பாவங்களின் நிமித்தம் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே குற்ற உணர்வால் பயத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். பல சமயங்களில் நோயாளிகளாக நாங்கள் இருந்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அருள் கரத்தை எங்களுக்கு நீர் கொடுப்பீராக. உம்முடைய அருட்கரத்தை பெற்றுக்கொள்ளுகிற நாங்கள், இதோ என்னை படைத்த என் தெய்வம் என்னோடு இருக்கிறார், என்னை அன்பு செய்கின்றவராக, என்னை வழிநடத்துகிற வேந்தனாக, அரசனாக இருக்கிறார் என்று சொல்லி உம்மிலே நான் நம்பிக்கை கொண்டு உம்முடைய வார்த்தைகளை நான் கடைபிடித்து உம்மை போல என்னுடைய குடும்பத்திற்கு நல்லதொரு தலைவனாக, மேய்ப்பனாக, வழிநடத்துகிற உம்முடைய படைப்பாக நான் வாழ எனக்கு அருள் புரியும், துணை புரியும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.